ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் பயிற்சி 2.2ல் ஃபஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? 105 சென்டிமீட்டர் விட்டம் உள்ள வட்ட வடிவ உணவு மேசையின் பரப்பளவு காண்க. இது விட்டம் சொல்லியிருக்காங்க. அப்போ ஆரம்னா விட்டத்தில் பாதி தான் ஆரம், அப்போ ரெண்டால் வகுக்கணும். அப்போது இது ஃபஸ்ட்டு குத்துக்கிறதே எழுதுங்க. வட்ட வடிவ உணவு மேசையின் விட்டம் D is equal to 105 centimetre. அப்போது ஆரம் R is equal to 105/2 centimetre. இது பாருங்கள், வகுத்திங்கன்னா புள்ளியில் வந்துடும். அதனால இது அப்படியே வச்சுக்கோங்க நீங்கள். இது D by 2 is equal to Tina விட்டம் அதுதானே சொல்கிறோம். அதுக்கப்புறம் பாருங்கள், வட்ட வடிவ மேசையின் பரப்பளவு is equal to pi r square சதுர அலகுகள். பையோட மதிப்பு 22 தானே, 22/7, அது போட்டு கண்டுபிடிக்கலாம். பையோட மதிப்பு 22/7. நம்ம ஆரம் ஆர் ஸ்கொயர்னால் ஆரம் என்ன கண்டுபிடிச்சோம்? 105/2 பெருக்கல் 105/2. அப்போது ஓர் ரெண்டு ரெண்டு, 11 ரெண்டு 22, ஓர் ஏழு ஏழு, இதில் ஓர் ஏழு ஏழு, மீதி மூணுனா 35, ஐ ஏழு 35, 15 முறை. அப்போ மீதி என்ன இருக்குது? 11 பெருக்கல் 15 பெருக்கல் 105 வகுத்தல் 2. அப்போ இது மொத்தமாக பெருக்குனிங்கன்னா பாருங்கள், 11 பெருக்கல் 15, ஓர் அஞ்சு அஞ்சு, ஓர் அஞ்சு அஞ்சு, ஓர் ஒன்று ஒன்று, ஓர் ஒன்று ஒன்று, 5 6 1. அதுக்கப்புறம் 105ஆல் பெருக்கணும். 5 5 25, மீதி 2, 6 5 30, 30ஓட 2 கொண்டிங்கன்னா 32, மீதி 3, ஓர் அஞ்சு அஞ்சு, அஞ்சோட 3 கொண்டிங்கன்னா 8, 5 0 0, 6 0 1 0, 5 1 5, 6 1 6, 1 1 1. அப்போது 5 2 8 5 கூட்டினீங்கன்னா 13, 3 மீதி 1, 1 6 கூட்டினீங்கன்னா 7, இது 1. அப்போ என்ன வருது ஆன்சர்? 17,325/2. அப்போ இது ரெண்டால் வகுத்திங்கன்னா பாருங்கள், 17,325 ரெண்டால், இதில் 8 2 16, மீதி 1 13, 6 2 12, மீதி 1, இது 2, 6 2 12. அப்போது 5 மீறுதுங்களா? அப்போது 2 2 4 1 மீது. இங்கே புள்ளி வச்சிங்கன்னா நீங்கள் 0 சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஐ 2 10. புரிஞ்சுதுங்களா? அப்போது இதுக்கு ஆன்சர் என்ன வருது?
8662.5 centimetre square. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போ கடைசியாக என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் உணவு மேசையின் பரப்பளவு is equal to 8662.5 centimetre square. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர்.